அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 741 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 936 பெருக்கல் 741, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 936 பெருக்கல் 741, இதை கால்குலேட் பண்ணோம்னா 693 576. இதில் பார்த்தோம்னா கடைசி இருக்கிற மூணு நம்பர் 576 நோட் பண்ணிக்கிறோம். 576. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 887. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா அதாவது 887 பெருக்கல் 741, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 887 பெருக்கல் 741, இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 657 267. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 267 நோட் பண்ணிக்கிறோம். 267. அடுத்தது பார்த்தோம்னா 158 பெருக்கல் 741, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 741, இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 117 078. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 078 நோட் பண்ணிக்கிறோம். 078. அடுத்தது பார்த்தோம்னா 531 பெருக்கல் 741, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 531 பெருக்கல் 741, இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 393 471. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 471 நோட் பண்ணிக்கிறோம். 471. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 452. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 452 பெருக்கல் 741, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 452 பெருக்கல் 741, அதை கால்குலேட் பண்ணோம்னா 334 932. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 932 நோட் பண்ணிக்கிறோம். 932. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 948. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 948 பெருக்கல் 741, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 948 பெருக்கல் 741, அதை கால்குலேட் பண்ணோம்னா 702 468. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 468 நோட் பண்ணிக்கிறோம். 468. அடுத்தது பார்த்தோம்னா 751 பெருக்கல் 741, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 741, இதை கால்குலேட் பண்ணோம்னா 556 491. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 491 நோட் பண்ணிக்கிறோம்.
491. இதில் நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 408. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 408 பெருக்கல் 741. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 408 பெருக்கல் 741. அதை கால்குலேட் பண்ணோம்னா 302, 328. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 328 நோட் பண்ணிக்கிறோம். 328. இதில் மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 399. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 399 பெருக்கல் 741. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 399 பெருக்கல் 741. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 295, 659. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 659 நோட் பண்ணிக்கிறோம். 659. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 350. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 350 பெருக்கல் 741. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 350 பெருக்கல் 741. அதை கால்குலேட் பண்ணோம்னா 259, 350. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 350 நோட் பண்ணிக்கிறோம். 350. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 908. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 908 பெருக்கல் 741. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 908 பெருக்கல் 741. இதை கால்குலேட் பண்ணோம்னா 672, 828. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 828 நோட் பண்ணிக்கிறோம். 828. அடுத்தது பார்த்தோம்னா 0 35 பெருக்கல் 741. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 0 35 பெருக்கல் 741. அதை கால்குலேட் பண்ணோம்னா 259, 35. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 935 நோட் பண்ணிக்கிறோம். 935. அடுத்தது பார்த்தோம்னா 0 20 பெருக்கல் 741. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 20 பெருக்கல் 741. அதை கால்குலேட் பண்ணோம்னா 148, 20. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 820 நோட் பண்ணிக்கிறோம். 820.
இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 254. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 254 பெருக்கல் 741. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 254 பெருக்கல் 741. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 188, 214. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 214 நோட் பண்ணிக்கிறோம். 214. இதில் பார்த்தோம்னா மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ரெண்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், இந்த மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 421. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்ட்லேயும், ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும், ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா 421 பெருக்கல் 741. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 421 பெருக்கல் 741. இதை கால்குலேட் பண்ணோம்னா 311, 961. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 961 நோட் பண்ணிக்கிறோம். 961. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்பதாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 669. இதில் ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா 669 பெருக்கல் 741. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 669 பெருக்கல் 741. இதை கால்குலேட் பண்ணோம்னா 495, 729. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் 729 நோட் பண்ணிக்கிறோம். 729. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.